11th Old Advance Tamil book back question answer பார்த்துட்டு வரோம். முதல் பகுதி வாழ்த்து பகுதி பார்த்தோம். இரண்டாவது பகுதி அற இலக்கியம் திருக்குறள். உலகம் முழுமைக்கும் ஒரே நீதியாய் வான்புகழ் கொண்ட திருவள்ளுவர் பெருமகன் இயற்றிய நூல் தான் வந்து திருக்குறள். திருக்குட்டல் குறள், அதாவது மேன்மை பொருந்திய குறள் வெண்பாக்களால் ஆகிய நூல். சொற்களால் சுருங்கி பொருளால் விரிந்து ஈரடியால் இவ்வுலகை ஆழ்ந்து மொழி, இனம், மதம், காலம் ஆகியவற்றை கடந்து நிற்பதாலும் திருக்குறள் உலக பொதுமறை என்று போற்றப்படுகிறது. திருக்குறள் வந்து 18 கீழ்கணக்கு தொகுப்பில் அடங்கும். 18 கீழ்கணக்கு நூல்களை குறிக்கும் செய்யுள் இது. நாலடி நாலடி நான்மணி நானாற்பத்தைந்தினை முப்பால் கடுகங் கோவை பழமொழி மாமூலம் இந்நிலைய காஞ்சியோடு ஏலாதி என்பவே கைநிலையவாம் கீழ்கணக்கு. அதாவது நாலடினா நாலடி 400, நான்மணி நான்மணிக்கடிகை, நா 40னா இன்னா 40, இனியவை 40, கார் 40, களவழி 40, ஐந்து ஐந்தினை ஐந்தினை 50, ஐந்தினை 70, திணை மொழி 50, திணை மாலை 150, கைநிலை அல்லது இந்நிலை. முப்பால் கடுகம் திரிகடுகம், கோவை ஆசார கோவை, பழமொழி 400, மா மூலம் சிறுபஞ்ச மூலம், இந்நிலை. இந்நிலை வந்து எங்க சொன்னோம் 5 ஐந்திணை, அதில் வந்து இந்நிலையோ அல்லது கைநிலையோ வரும். காஞ்சி முதுமொழி காஞ்சி ஏலாதி என்பவே கீழ்கணக்கு. இதில் வந்து முப்பால் அப்படின்னு சொல்றது திருக்குறளை குறிக்குது. முப்பால்னு ஏன் சொல்கிறோம்? அறம், பொருள், இன்பம் போன்ற மூன்று உறுதி பொருட்கள் விளக்கப்பட்டுமையால் இது முப்பால் என பெயர் பெற்றது. நட்பாராய்தல், நல்ல நண்பர்களை ஆராய்ந்து அறிதல். இதில் பார்த்தீங்கன்னா குறள் 6, கேட்டினும் உண்டோர் உறுதி கிளைஞரை நீட்டி அளப்பதோர் கோல். இது பார்த்தீங்கன்னா ஏகதேச உருவக அணி. ஏகதேச உருவக அணி அப்படின்றது என்ன அப்படின்னாக்க, இரண்டு பொருட்களை தொடர்பு படுத்தி கூறும் பொழுது ஒன்றை மட்டுமே உருவகப்படுத்தி மற்றொன்றை உருவகப்படுத்தாமல் அப்படியே விட்டுவிடுவது. ஏகம் அப்படின்னா ஒன்று அப்படின்னு அர்த்தம். ஒன்றை மட்டுமே உருவகப்படுத்துவது, அதாவது ஏகதேச உருவக அணி. பார்த்தீங்கன்னா கேட்டினும் உண்டோர் உறுதி, அதாவது நம்மளுக்கு வரும் துன்பத்திலும் ஒரு நன்மை உள்ளது. கிளைஞரை, கிளைஞர்னா உறவினர்கள் சொல்லுவோம். ஆனால் இந்த இடத்துல நட்பாராய்தல் அதிகாரத்தில் வர்றதுனால இந்த இடத்துல நண்பர்கள். நண்பர்களை நீட்டி அளப்பதோர் கோல். இந்த கோல் அப்படின்றது நீட்டல் அளவை பெயர். அதாவது ஒரு நிலத்தை அளக்கிறதுக்கோ இல்லை ஏதாச்சும் ஒரு பொருளோட நீளத்தை அளக்கிறதுக்கோ பயன்படுறது இந்த கோல். இந்த கோலை எதை உருவகப்படுத்துகிறாங்கன்னா நமக்கு வர்ற துன்பத்தை வந்து கோலாக உருவகப்படுத்தியிருக்காங்க. ஆனால் இந்த கிளைஞரை, அதாவது உறவினர்களையோ நண்பர்களையோ நிலமாகவோ அல்லது நாம் அளக்கப்பட வேண்டிய ஏதாவது ஒரு பொருளாகவோ இவங்களை வந்து உருவகப்படுத்தலை. அதனால இது வந்து ஏகதேச உருவக அணி.
உள்ளற்க உள்ளம் சிறுகுவ கொல்லற்க அல்லற்கண் ஆற்றறுப்பார் நட்பு. அதாவது உள்ளற்க உள்ளம் சிறுகுவ, அதாவது நம்மளோட முன்னேற்றத்தை தடைப்படுத்துகிற அல்லது நம்மளோட மனதோட ஊக்கத்தை குறைக்கிற எந்த ஒரு செயலையும் நம்ம வந்து எண்ணக்கூடாது. உள்ளற்க உள்ளம் சிறுகுவ, அந்த மாதிரி எந்த ஒரு செயலையும் எண்ணக்கூடாது. கொல்லற்க அல்லற்கண் ஆற்றறுப்பார் நட்பு. கொல்லற்கனா வச்சுக்க கூடாது. அல்லற்கண் ஆற்றறுப்பார் நட்பு, துன்பம் வரும் போது விலகி செல்றவர்களோட நட்பை வச்சுக்கூடாது. அதாவது அது போல அப்படின்றது இங்கே வரணும். அது வந்து மறைஞ்சு வந்திருக்கிறதுனால அது எடுத்துக்காட்டு உவமை அணி. ஓம உருபு நேரடியாக வெளிப்பட்டு வந்துருந்துச்சுன்னா அது உவமை அணி. ஓம உருபு மறைமுகமாக இருந்துச்சுன்னா அது எடுத்துக்காட்டு உவமை அணி. சொற்பொருள் விளக்கம். அடு, அடுனா வீழ்த்துன்னு அர்த்தம். அடுங்காலை என்பது கூற்றுவன் கொல்லும் காலத்தை குறித்தது. அழச்சொல்லி அழுகை அவலம் தோன்றும்படியாக பேசி. அதாவது நம்ம ஒரு நண்பர்னா என்ன அப்படின்னா தப்பு செய்யும்போது அவங்கள இடித்தி சொல்லணும். ஆய்ந்தாய்ந்து குணம் செயல் முதலியனவற்றை பலமுறையும் ஆராய்ந்து, ஆய்ந்து கூட்டல் ஆய்ந்து என்பதன் புணர்ச்சி வடிவம். ஆறு, ஆறுன்னா நெறி வழி. ஆற்றறுப்பார் என்பது நெறிப்படுத்தாது விடுவார், வழிகாட்டாது கைவிடுவார். ஆறு கூட்டல் அறுப்பார். இடித்து அப்படின்னா வலியுறுத்தி அறிவுரை கூறல். இனன், இனன்னா இனம், இனம் அப்படி வரதுக்கு பதிலாக இனன் வந்துக்குது. அதாவது இது வந்து ஈற்றெழுத்து, ஈற்றெழுத்து போலி, ஈற்று போலி. உள் நினை உள்ளற்க நினையாதிருக்க எதிர்மறையில் வந்துள்ளது. உள்ளம்னா ஊக்கம், ஊதியம்னா பேரு அல்லது பயன். ஒரிஇ விலகி, சொல்லிசை அளபெடை. ஈ வந்து அளபெடை வந்து தனியாக ஒரு கிளாஸ்ல பார்க்கலாம். ஒருவு கைவிடு, ஒருவுக என்று கட்டளையாக வந்துள்ளது. கடைமுறை நட்பின் இறுதியில் முடிவில். கிளைஞர், கிளைஞர்னா நண்பர், உறவினர். இங்கு இச்சொல் நண்பர் எனும் பொருளில் வந்துள்ளது. குன்றா குறைவற்ற, கேடு செல்வ அழிவு, கேண்மை, கேண்மைனாக்க நட்பு உறவு, கேள் கூட்டல் மைதான் கேண்மை. கொடுத்தும் பொருள் கொடுத்தாயினும், நட்டல் நட்பு கொள்ளுதல் தொழிற்பெயர். நட்பு யாக்க நட்பு கொள்க, நாடாது ஆராயாமல், மருவு கொள் மருவுக கட்டளையாக வந்துள்ளது. வீடு அப்படின்னா விடுதல் முதல்நிலை தெரிந்த தொழிற்பெயர். வீடு இல்லை, விடுதல் இல்லை. சுடு அப்படின்னா இதோட முதல்நிலை தெரிந்த தொழிற்பெயர் வந்து சூடு. கெடுவோட முதல்நிலை தெரிந்த தொழிற்பெயர் வந்து கேடு.
யானை அணையர் நண்பொரீஇ நாயணையார் கேண்மை கெழீஇ கொளல் வேண்டும் யானை அறிந்தறிந்தும் பாகனையே கொல்லும் எறிந்தவேல் மெய் அதா வால் குலைக்கும் நாய். இது வந்து நாலடியார் பாட்டு. இதோட அர்த்தம் என்ன அப்படின்னாக்க, யானை அணையார், அதாவது யானை போன்ற நம்ம வந்து நட்பு கொள்ளும் போது பெரியவர்கள் சிறியவர்கள் அப்படியெல்லாம் பார்த்து நட்பு கொள்ளக்கூடாது. ஏன்னா இப்போ ஒருத்தர் வந்து ரொம்ப நம்மளை விட அதிகமாக பலசாலியாக இருக்காங்க, இல்லை வசதி வாய்ப்பு இல்லை நம்மளோட அதிகமாக இருக்காங்க அப்படின்னு பார்த்து நம்ம நட்பு கொள்றோம்னு வச்சுக்கோங்க. அவங்க நம்மளுக்கு எல்லா டைம்லும் உதவுவாங்க அப்படின்னெல்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா யானை அணையார் அறிந்தறிந்தும் பாகனையே கொல்லும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது யானை வந்து அதோட பாகனை கூட கொன்னுடும். ஆனால் நாய் அணையர், அதாவது நமக்கு ஈக்குவலாக இருப்பாங்க இருக்கிறவங்க, இல்லை சாதாரணமான மனிதர்கள், ரொம்ப பெரியவங்க பலம் பார்த்தோ இல்லை வசதி வாய்ப்புகளை பார்த்தோ வந்து நம்ம நட்பு கொள்ளக்கூடாது. நாயனையார் கேண்மை கெளியி கொளல் வேண்டும். அதாவது நாய் வந்து நன்றி உள்ளது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ யானையோட பலத்தையும் நாயோட பலத்தையும் பார்த்தீங்க அப்படின்னா நாய் வந்து யானையை விட பலம் குறைவு தான். ஆனால் நீங்கள் அதை வந்து ஒரு கோலில் அடிச்சிங்கன்னா கூட, ஒரு வேலை விட்டு எரிந்தீங்கன்னா கூட, அதுக்கு காயம் பட்டுச்சுன்னா கூட, அதுக்கப்புறம் நீங்கள் அதுக்கு உணவு போட்டிங்கன்னா என்ன செய்யும்? அது வந்து வாலாட்டிட்டு உங்ககிட்டயே நிற்கும். சரிங்களா? இதுதான் இதோட பொருள். தன் தீமை இல்லாதவர் நட்டவர் தீமையும் என் தீமை என்றே உணர்வதாம். இது வந்து பழமொழி. அதாவது நண்பர் செய்கிற தீமையையும் இல்லை அவருக்கு வர்ற துன்பத்தையும் வந்து என்னோட துன்பமாகவே நான் கருதணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இல்லை அவர்களோட குற்றத்தையும் தன் குற்றத்தை போலவே கருதுக. அடுக்கிய கோடி பெறினும் குடிப்பிறந்தார் குன்றுவ செய்தல் இலர். சேரிடம் அறிந்து சேர் என்பது ஆத்திச்சூடி. பரியி உயிர் செகுக்கும் பாம்பொடும் இன்னா மரியி பெண்ணை பிரிவு என்பது நாலடியார். நாலடியார் என்ன சொல்லுது அப்படின்னாக்க, பரியி உயிர் செகுக்கும் பாம்பொடும், நம்ம முன்ன பின்ன ஆராயாம ஒருத்தரை பற்றி தெரிஞ்சிக்காம நமக்கும் அவருக்கும் ஒத்து வரமா வராதான்னு கூட பார்க்காம நம்ம ஒருத்தர்கிட்ட நட்பு வச்சுக்கணும் அப்படின்னா, அதாவது பின்னாடி அது வந்து நமக்கு அவரோட பிரிவு வந்து துன்பத்தை தரும். அதாவது நீங்கள் விஷம் உள்ள பாம்பு அது கடிச்சிச்சுன்னா நம்ம உயிரே வந்து போயிடும். அப்படி இருந்தாலும் கூட அந்த பாம்பு கூடயே நம்ம வந்து நட்பு வச்சுக்கணும் இருந்தால் கூட அந்த பாம்போட பிரிவு கூட நமக்கு வந்து துன்பத்தை தரும் அப்படின்னு சொல்றாங்க நாலடியார்ல. தீமை எடுத்துரைக்கும் திண்ணறிவு இல்லாதார் தாமும் அவரீர் கடை. இதுவும் வந்து நாலடியார் தான். என்ன அப்படின்னா, இப்போ நம்ம நண்பர் இருக்கிறாரு, அவர் வந்து எது செஞ்சாலையும் சரியா அப்படியெல்லாம் இல்லை. நட்புனாவே என்ன, அவர் தீமை செய்யும் போது அதை வந்து எடுத்துரைக்கணும், நீ செய்யறது தப்புப்பா, இந்த மாதிரி செய்யக்கூடாது அப்படின்னு. அப்படி நீங்கள் இல்லாதவர் அப்படி நம்ம சொல்லலை அப்படின்னா அவரை விட மோசமானவர் யாரு? நம்ம சொல்லாமல் இருக்கிறோம் பாருங்க, நாம தான் அவரை விட மோசமானவங்க. இதை தான் குறள் என்ன சொல்லுது? தவறு செய்கிற பொழுது இடித்துரைத்தேனும் நல்வழி காட்டுகின்ற நல்லவரோடு நட்பு கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லுது.
அறிவற்றவன் நட்பை ஒதுக்கிவிடுவதே ஒருவனுக்கு ஊதியம். இது வந்து குறள் கருத்து. இதவே வந்து நாலடியார் என்ன சொல்லுது? தெளிவிலார் நட்பின் பகை நன்று அப்படின்னு சொல்லுது. தெளிவில்லாதவரோட நட்பை விட அவரோட பகையே நல்லது அப்படின்னு சொல்லுது. அடுத்த அதிகாரம் மருந்து, உடல் நோய் தீர்க்கும் வழிவகைகள். இழிவறிந்து உண்பான் கண் இன்பம் போல் நிற்கும் களிப்பேர் இறையான் கண் நோய். நம்ம எவ்வளோ சாப்பிடணுமோ அதை விட கொஞ்சம் குறைவாக உண்பவன் கண் இன்பம் வந்து நிலைத்து நிற்கும். அதுபோல களிப்பேர், அதாவது அதிகமாக சாப்பிட்றவன் கையில் வந்து துன்பம் நிலைத்து நிற்கும், அதாவது நோய் நிலைத்து நிற்கும். இது வந்து ஓமையணி. ஏன்னா இங்கே போல் வந்து வெளிப்படையாக வந்திருக்கு. அதாவது இழிவறிந்து உண்பான் கண் இன்பம்ன்றது விதி, அதாவது ரூல்ஸ். விதினா நம்ம தலை விதி இல்லை, இது ரூல் விதி. களிப்பேர் இறையான் கண் நோய் வந்து விதி மீறல், விதி மீறல். நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்புச் செயல். இது வந்து சொல் பொருள் பின்பொரு நிலை அணி. சொல் பொருள் பின்வரு நிலை அணினா வந்த சொல்லே மீண்டும் வந்து மீண்டும் மீண்டும் வந்து தந்த பொருளையே மீண்டும் மீண்டும் தருது அப்படின்னாக்கா அது சொல் பொருள் பின்வரு நிலையணி. இந்த இடத்துல எது திரும்ப திரும்ப வந்திருக்குது? நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்புச் செயல். அதாவது நாடி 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 இது வந்து மீண்டும் மீண்டும் வந்திருக்கு. இதுக்கு அர்த்தம் என்னன்னா நோய் நாடி, நோய் என்ன நோயின்னு ஆராய்ந்து, நோய் முதல் நாடி அது கூட காரணத்தையும் ஆராய்ந்து, அது தணிக்கும் வாய் நாடி அதை சரி செய்கிற முறையையும் ஆராய்ந்து செய்யணும், மருத்துவம் செய்யணும் அப்படின்னு சொல்கிறது தான் இந்த குறள். இது வந்து சொல் பொருள் பின்வரு நிலையணி. சொற்பொருள் விளக்கம். அற்றது, அற்றதுனாக்க செரித்தது. இழிவறிந்து, இழிவு கூட்டல் அறிந்து, குறைந்த அளவு அறிந்து. உய்க்கும் வாழச் செய்யும். உழை செல்வான் மருந்தை அருகிருந்து கொடுப்பவன். களி மிக, களி அப்படின்னா மிக, இத உரிச்சொல். களி பேர் மிகப்பெரிய அப்படின்னு அர்த்தம். தீ அளவு பசித்த பின் பசித்தீயின் அளவு. செரிக்கும் ஆற்றல். துய்க்க உண்க துவர மிக. நாடி அதாவது ஆராய்ந்து நோயை அறிய உதவுவது. நாடியினது ஓட்டம். நாடி என்னும் குறிப்பும் இங்கு உள்ளது. நூலோர் மருத்துவ நூலோர். நெடிதுனா நெடுங்காலம், போற்றினா தெளிவாக அறிந்து, மாறுபாடு இல்லாத உடல் காலநிலைக்கு மாறாத, யாக்கை அப்படின்னா உடல்னு அர்த்தம். வாய் நாடி தீர்க்கும் வழியை ஆராய்ந்து. வாதம் பித்தம் கபம் இது மூன்றும் என்னன்னு சொல்லுவோம்னா முக்கணம், முப்பிணிகள், முப்பொருள்கள் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்த அதிகாரம் வந்து படர் மெலிந்து இரங்கல். இதுல வந்து எதுவும் அணி இல்லை.
அலி அப்படின்னா இரக்கம் அல்லது கருணைன்னு கூட சொல்லலாம். கருணை. இரானா இரவு, இறைத்தல் நிறைத்தல், மிகுதியாக செலவிடுதல், சிதறுதல், நீர் இறைத்தல், இடம் நோக்கி ஈண்டு நீர் இறைத்தல் என்று பொருள்படுகின்றது. யாமம் அரண் பாதுகாவல், கரத்தல் மறைத்தல், கொடியார்னா கொடுமையானவர், தன்னாற்றாமை கருதாது பிரிந்ததால் தலைவரை கொடியார் என்றால் தலைவி. துப்புனா பகை, வலிமை, தூய்மை, உளவு. இந்த இடத்துல வந்து பகை. தூங்குதல், தொங்குதல், உறங்குதல், உயிரை காவடித்தண்டாக்கி கொண்டு ஒருபுறம் காமநோயும் மறுபுறம் நாணம், அதாவது நாணம் தொங்குவதாக குறிக்கப்பட்டுள்ளது. நாணம் அப்படின்னா கூச்சம். அச்சம், நாணம், மடம், பயிர்ப்பு என்பன பெண்களுக்குரிய 4 குணங்கள். நெடி, நீடி, நெடிது என்பது நீடி என்றாகி நீண்ட என்று பொருள் தருகிறது. நோய்னா வருத்தம், துன்பம், பிணி. இந்த அதிகாரத்தில் வந்து காமத்தினால் உண்டாகும் வருத்தத்தை குறித்து. நோனா அப்படின்னா பொறுத்துக்கொள் அப்படின்னு அர்த்தம். புனல் நீர், இங்கு கடல் நீரை குறித்தது. புனைனா தெப்பம். யாமம் அப்படின்னா நள்ளிரவு பொழுது, இரவு மணி 10 முதல் 2 மணி வரை, அதாவது சிறுபொழுது பெருபொழுது ரெண்டுமே வந்து 6 6 பிரிப்போம். இது வந்து சிறுபொழுது 6 இருக்கு, அதில் ஒன்று தான் வந்து யாமம். குறள் எண் 9 பாருங்க. கொடியார் கொடுமையின் தாம் கொடிய இந்நாள் நெடிய கலியும் இரா அப்படின்னா நீண்ட நேரம் கழித்து விடுகின்ற இரவுகள் பிரிந்து சென்ற கொடியவரது கொடுமையினை காட்டிலும் மிகுதியாக கொடுமை செய்கின்றன. தோழியிடம் இரவின் கொடுமையை சொல்லி இறங்கியது. இக்குறட்பாவின் கருத்து குறுந்தொகை, நளவெண்பா முதலியவற்றிலும் எடுத்தாளப்பட்டுள்ளது. குறுந்தொகையில் என்ன சொல்லியிருக்குன்னா, துஞ்சா துறையினரோடு சாவா அப்படி என்றும், துயிர்கண் மாக்களோடு நெட்டிரா உடைத்தே, இது நளவெண்பா. அதே திரும்பவும் நளவெண்பாவிலே கொடித்திரா என்னும் குலையும் தழல் போல் நெடித்திரா வாய்ப்புலரா நின்று அப்படின்னு சொல்லுது. அதாவது பிரிந்து சென்ற காதலன் வந்து தலைவர், தலைவன் வந்து கொடியவன், கழியாமல் நீளும் இரவு அதைவிட கொடியது அப்படின்னு சொல்றாங்க. திருக்குறள் புக் பேக். குறளும் குறள் வலியுறுத்தும் கருத்தும் என பொருத்தி காட்டப்பட்டுள்ளன. தவறாக பொருந்தியிருப்பதை கண்டறிக அப்படின்றாங்க. நாடாது நட்டலில், இது என்ன சொல்லுதுன்னா ஆராயாது நட்பு கொள்ளலில் வரும் கேடு, அதாவது இது சரிதான். குணமும் குடியும் நட்பாராயும் முறையை சொல்லுது.
மருவுக மாசற்றார் நட்பு கொள்ளத்தக்கவரும் நட்பு தள்ளத்தக்கவரும். அதாவது யாரோட நட்பு வச்சுக்கணும், யாரோட நட்பு வச்சுக்க கூடாதுன்னு சொல்ற குறள். கேட்டினும் உண்டோர் உறுதி கிளைஞரை நீட்டி அளப்பதோர் கோல். அதில் வந்து நட்பு கொள்ள தக்கவரை பற்றி சொல்லுது. இது மட்டும்தான் தவறு. செய்யத்தக்கதையும் செய்யத்தகாததையும் சொல்லும் குறள் எது அப்படின்னா மருவுக மாசற்றார் கேண்மை ஒன்று ஈத்தும் ஒருவுக ஒப்பிலார் நட்பு. இந்த நாடாது நட்டலின் கேடில்லை நட்டப்பின் வீடில்லை நட்பால்பவருக்கு வந்து நட்பாராயது போது வரும் கேடு. கேட்டினும் உண்டோர் உறுதி கிளைஞரை நீட்டி அளப்பதோர் கோல். இக்குறள் வெளிப்படுத்துவது யாது அப்படின்னா நட்பாராயும் முறை ஆராய்ந்து ஏற்கத்தக்கவர். அது மட்டும் இல்லாமல் கேட்டினும் உண்டோர் உறுதி கிளைஞரை நீட்டி அளப்பதோர் கோல் வந்து ஏகதேச உருவக அணி. ஏகதேச உருவக அணி. ஒன்றை இழப்பதினாலும் நன்மை ஏற்படும் என வள்ளுவர் எதனை கூறுகிறார் அப்படின்னா பேதையார் கேண்மை, பேதையாரோட நட்பு. ஆராய்ந்து கொள்ளாதான் கேண்மை இறப்பதற்கு காரணமாகிய துன்பத்தை தந்துவிடும். துன்பமும் நமக்கு உதவுவதாகும் என உணர்த்தும் குறள் எதுனா கேட்டினும் உண்டோர் உறுதி கிளைஞரை நீட்டி அளப்பதோர் கோல். கீழுள்ளனவற்றுள் எது ஊதியம் என்பதொருவருக்கு பேதையர் கேண்மை ஒரியி விடல் எனும் குறள் கருத்துக்கு வலிமை தருகிறதுனாக்க தெளிவிலார் நட்பின் பகை நன்று, அதாவது நாலடியார். இரு குறட்பாக்களும் அவற்றை பற்றிய முடிவுகளும் கொடுக்கப்பட்டுள்ளன. சரியான முடிவை தேர்ந்தெடுக்கவும். குறள் 1, குடி பிறந்து அதன்கண் பழி நாணுவானை கொடுத்தும் கொளல் வேண்டும் நட்பு. இது வந்து நட்பு ஆராயும் முறை ஆராய்ந்து ஏற்கத்தக்கவர். இது கொடுங்காலை கைவிடுவார் கேண்மை அடுங்காலை உள்ளினும் உள்ளம் சுடும். இது வந்து ஆராய்ந்து நட்பு ஏற்க தகாதவர். அப்போ இதோட சரியான விடை வந்து குறள் 1 ஏற்கத்தக்கவர் பற்றியும் குறள் 2 தவிர்க்கத்தக்கவர் யாவர் என்பது பற்றியும் கூறுகின்றன. சேரிடம் அறிந்து சேரெனும் ஆத்திச்சூடி கருத்தை எதிர்மறையில் உணர்த்தும் திருக்குறள் அடி. அதாவது பேதையார் கேண்மை ஒரீஇ விடல். அதாவது நேர்மறை அப்படின்னா இன்னும் அறிந்து யாக்க நட்பு, இது வந்து நேர்மறை. எதிர்மறைனா இவங்க என்ன சொல்றாங்க, சேரிடம் அறிந்து சேர், நட்பு கொள்றவங்களை பத்தி தெரிஞ்சுட்டு நட்பு வச்சுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அதை எதிர்மறையில என்ன சொல்லணும், வச்சுக்க கூடாது அப்படின்னு சொல்லணும். அதாவது பேதையார் கேண்மை ஒரு இடம்னா பேதையாரோட நட்பு வச்சுக்க கூடாதுன்னு சொல்லணும். நேர்மறை கருத்துன்னு கேட்டாக்க இனனும் அறிந்து யாக்க நட்பு, இது வந்து நேர்மறை கருத்து. வழி முதலா எண்ணிய மூன்று எனும் திருக்குறளில் குறிக்கப்படும் தொகை பெயர்களாக கீழே உள்ளன, அவற்றுள் பொருந்தாதது எது அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது வழி முதலானா என்ன, வலி, பித்தம், கபம். இது மூன்று என்ன சொல்லுது, முக்குணம், முப்பிணி, முப்பொருள்னு சொல்றோம். அப்போ மும்மருந்துன்னு சொல்றது தவறு.
நோயுறாதிருக்க உண்ணும் முறையினை பற்றி தெரிவிக்கும் குறள் எது அப்படின்னு கேட்டால், அற்றால் அளவறிந்து உண்க அஃதுடம்பு பெற்றான் நெடி துய்க்கும் ஆறு. இழிவறிந்து உண்பான்கண் இன்பம் போல் நிற்கும் களிப்பேர் இறையான்கண் நோய். அதாவது இழிவறிந்து உண்பான்கண், அளவு அறிந்து, அதாவது நம்ம எவ்வளோ சாப்பிடணுமோ அதை விட கொஞ்சம் குறைவாகவே சாப்பிட்றவங்கிட்ட இன்பம் நிலையாக இருக்கும். இது வந்து விதி, அதாவது ரூல். களிப்பேர் இறையான்கண் நோய் அப்படின்னா அதிகமாக சாப்பிட்றவங்கிட்ட நோய் நிலையாக இருக்கும். இது வந்து விதி மீறல். ஓகேங்களா? அப்போது விதி வந்து ஓமானம். எது? இழிவறிந்து உண்பான்கண் இன்பம், இது வந்து ஓமானம். இதன் மூலம் விளக்கப்படும் பொருள் வந்து ஓமேயம், அதாவது எதிர்மறை. களிப்பேர் இறையான்கண் நோய் என்றது உவமேயம். 4 குறட்பாக்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. அவற்றுள் ஒன்றில் பிறரை பழிக்கும் குறிப்பு உள்ளது. அது எது அப்படின்னு கேட்குறாங்க. கொடியார் கொடுமையின் தாம் கொடிய இந்நாள் நெடிய கலியும் இரா. அதாவது தலைவன் வந்து தலைவியை பிரிஞ்சு இருக்காரு, அதனால தலைவர் வந்து கொடியவர். அதே நேரம் அவர் பிரிஞ்சு இருக்கிற இரவு வந்து நீண்டுட்டே போகிறது, அதனால இரவு அவரை விட கொடியது. இந்த உள்ளம் போன்று வழி செல்கிற பின் வெள்ள நீர் நீந்தல மண்ணோ என் கண், இது வந்து கண்ணின் துன்பம். மறைப்பேன் மண் யான் இஃதோ நோயை இறைப்பவர்க்கு ஊற்றுநீர் போல மிகும். இக்குறளில் காணப்படும் இலக்கிய நயம் யாது? அதாவது இரண்டு எதிர்நிலை செயல்களின் விளைவு ஒரே தன்மையாய் இருப்பதை எடுத்துக்காட்டுதல். அதாவது தலைவி தலைவன் மீது கொண்ட அன்பு அது வந்து மறைக்க மறைக்க அதிகமாகுது. அதே மாதிரி நீர் வந்து இறைக்க இறைக்க பெருகிட்டே இருக்கு, அதாவது பெருகுதல். இது வந்து மறைக்கிறது, இது வந்து இறைக்கிறது, இது ரெண்டும் ஆப்போசிட், இரண்டு எதிர்நிலை செயல்கள். ஆனால் விளைவு பார்த்தீங்கன்னா ரெண்டுமே வந்து பெருகுது. இதோட எக்ஸ்பிளனேஷன் வந்து பேஜ் நம்பர் 20 இருக்கு. இரண்டு எதிர்நிலை செயல்களுக்கான காரணம் ஏது ஒன்றே என காட்டும் குறள் எது அப்படின்னா, கரத்தலும் ஆற்றே இந்நோயை செய்தார்க்கு உரைத்தலும் நாணம் தரும். அதாவது மறைத்தல் உரைத்தல் தடுப்பது வந்து நாணம். இந்த குறள் பார்த்தீங்கன்னா செயல் வந்து எதிர்மறை செயல் இரண்டு, ஆனால் நிகழ்வு அதாவது அதோட விளைவு வந்து ஒரே விளைவு. காமமும் நாணமும் உயிர்காவா தூங்கும் என். இவ்வடியை விளக்கும் பொருத்தமான வரைவு குறிப்பு எது அப்படின்னு கேட்டால் செயல் இரண்டு, காமம் நாணம், விளைவு ஒன்று, விளைவு வந்து ஒன்று தான். என்ன அப்படின்னா உடல் மெலிவு.
கீழுள்ள குறட்பாவில் எத்தகைய குறிப்பு உள்ளது? துப்பின் எவனாவர் மண்கொள் துயர் வரவு நட்பினுள் ஆற்றுபவர். தோழி தலைவிக்கு உதவாமை. இதோட எக்ஸ்பிளனேஷன் வந்து பேஜ் நம்பர் 21ல் இருக்கு. காம நோயுற்ற தலைவி தன்னைத்தானே தேற்றிக் கொள்வதாக அமையும் குறள் எது? மண்ணுயிர் எல்லாம் துயிற்றி அளித்திரா என்னல்லதில்லை துணை. கொடியார் கொடுமையில் ஆம் கொடிய இந்நாள் நெடிய கலியும் இரா. தலைவியின் எத்தகு செயல் இக்குறளில் வெளிப்படுகிறது அப்படின்னா துன்பத்தால் இயற்கையை பழித்தல். என்ன சொல்றாங்க? தலைவியை தலைவன் பிரிந்து இருக்கிறாரு, அதனால தலைவர் வந்து கொடியவர் தான். ஆனால் அந்த பிரிஞ்சு இருக்கிற இரவு வந்து சீக்கிரமா விரைவாக கழியாம நீண்டுட்டே போகுது, அதனால அவரை விட கொடியது வந்து இந்த இரவுன்னு சொல்றாங்க. அதாவது இயற்கையை வந்து பழிக்கிறாங்க. Thank you.